வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா மே மாதம் பதினாலாம் தேதி இரவு பத்து முப்பத்தி ஆறுக்கு ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்படி ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய குருனால நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்க தான் போகுது. ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பா ஒரு சில தீய பலன்கள் அப்படின்றது வரதான் போகுது. அந்த விதத்துல நம்ம இன்னைக்கு பல ராசிகளை பத்தி பேச உள்ளோம். அந்த பல ராசிகள்ல இப்ப என்ன ராசியை பத்தி பேச போறோம் அப்படின்னா மொத வர்றது என்ன அப்படின்னா மகர ராசி. மகர ராசி ஏழு நாட்டு சனியில ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. இப்ப சனி பகவான் சகாய சனியா வந்திருக்காரு. ஸோ சனி பகவான் நிறைய நல்லதை செய்ய போறாரு. குரு பகவான் எப்படி வராரு அப்படின்னா ஆறாம் பாவத்துக்கு போறார். அந்த ஆறாம் பாவத்துக்கு போகக்கூடிய குருவை என்ன சொல்றாங்க, அதாவது ஆறாம் பாவத்தை உட்காரக்கூடிய குருவை என்ன சொல்றாங்க அப்படின்னா ரோக குரு அப்படின்றாங்க. ஐயையோ எங்களுக்கு நிறைய நோயை கொடுத்துட போறாரா? இல்ல, நிறைய நோய்களை நிவர்த்தி பண்ண போறாரு அப்படின்னு அர்த்தம். ஆறாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ருண ரோக சத்ருஸ்தானம். அப்ப ஆறாம் பாவத்துல வரக்கூடிய குரு பகவான் உங்களோட நோய்களை நிவர்த்தி பண்ண போறாரு. உங்களோட கடன்களை வந்து பாத்தீங்கன்னா அடைக்கிறதுக்கான ஒரு முயற்சியை வந்து நீங்க செய்வீங்க. அடைக்கிறதுக்கு பெருமளவு அடைக்கிறதுக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவாரு, டக்குன்னு அடைச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா இந்த எதிரிகளை அடியோட ஒழிச்சிடுவாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக ரோக குரு இத்தனை நல்ல விஷயத்த செய்ய போறார். இப்ப ரோக குருவா இருந்தா அவரோட பார்வை அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? ரோக குருவா வந்து ரெண்டாம் பாவத்தை பாக்குறார். இந்த ரெண்டாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தன குடும்ப வாக்குஸ்தானம். மகர ராசி அன்பர்கள் ஏழு நாட்டு சனியில குடும்பத்துல ஏகப்பட்ட பஞ்சாயத்து, ஏகப்பட்ட குளறுபடிகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட குழப்பங்கள் நிறைய இருந்துச்சு இல்லைங்களா? அதெல்லாத்தையும் சனி பகவானே இப்ப தீர்க்க போறாரு. அதுக்கும் மேல கொஞ்சம் நெஞ்சம் அங்கங்க இருக்கு, சொச்சம் மீதி மிச்சம் இதெல்லாம் இருக்குன்னா குரு பகவான் நிவர்த்தி பண்ணிடுவாரு. குடும்பத்துல இந்த நூறு சதவிகிதம் பிரச்சனை இருக்குன்னா தொண்ணூறு சதவிகிதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலயே ஓஞ்சிடும், குறைஞ்சிடும், கிளியர் ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? அதுக்கப்புறம் ரோக குரு வந்து பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்தை அவர் பார்க்குறாரு. தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால ஏழு நாட்டு சனியில மகர ராசி அன்பர்கள் நிறைய பேர் வேலையை விட்டு தூக்கப்பட்டாங்க. எவ்வளோ நாளாக வேலை செஞ்சிருந்தாங்க, ஒரே நாள் நைட்டு என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க இப்படின்றது இருக்கு. நானே அங்கே கொடுக்க ப்ரெஷர் தாங்காம வேலையை விட்டு நின்றுட்டேங்க அப்படின்றது இருக்கு. வேலை நிறைய பேர் வேலையை இழந்தாங்க, நிம்மதி இழந்தாங்க. தசாபுத்தி நல்லா இருந்தவங்க எஸ்கேப் ஆனாங்க. பெரும்பாலும் கஷ்டப்பட்டவங்க தான் மகரம். அப்படி நிறைய தொழில் ரீதியாக ஏற்பட்ட கஷ்டம், முடக்கம், சஞ்சலம், அவமானம். நிறைய பேர் வந்து பாருங்க தொழில் செய்கிற இடத்துல ஒரு கெட்ட பேர் எடுத்தாங்க. செய்யாத தப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க காரணகர்த்தாவானாங்க. இப்படி நம்ம சொல்லிட்டே போகலாம். அது அத்தனையும் குரு பகவான் ரோக குருவா வந்து பத்தாம் பாவத்தை பார்க்கறதுனால அத்தனையும் மாறும். இழந்த தொழிலை மீட்டெடுப்பீங்க. ஒரு புதிய தொழில், ஒரு புதிய இடம். தொழிலில் வந்து பாருங்க, நான் சொந்த பிஸ்னஸ் செஞ்சிருந்தேன், இழுத்து மூடிட்டேன், திருப்பி திறந்து அந்த தொழிலை வந்து நீங்கள் ஓஹோன்னு கொண்டு போகலாம். அதுக்கான எல்லா வேலையும் குரு பகவான் செய்வார். சனி ஆல்ரெடி நல்லது செய்ய ஆரம்பிச்சிட்டார், இவரும் செய்வார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ரோக குரு வந்து பன்னெண்டாம் பாவம்.
மோட்ச விரயஸ்தானத்தை பார்க்குறார். மோட்ச விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால நிறைய மகர ராசி அன்பர்கள் வந்து பாருங்க, புதுசாக வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க. பொதுவாகவே மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே யூஸ்டு ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய லிங்க், இது ப்ராஃபிட், அதாவது பிராப்தம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கான ப்ராஃபிட்டும் வரும், அதுக்கான பிராப்தமும் வரும். ஐயோ அப்போ நாங்கள் வந்து புதுசாக வாங்க மாட்டோமாங்க, அப்படி இல்லைங்க. புதுசாகவும் வாங்குவீங்க. ஒரு ஆல்ரெடி ஒருத்தவங்க வாங்கின ஃப்ளாட்டு இப்போ அவங்க வேண்டான்னு விற்கிறாங்க, நம்ம வாங்கலாம். ஆல்ரெடி ஒருத்தவங்க வீடு கட்டி கரப்பிரவேசம் பண்ணிட்டாங்க, இப்போ விற்கிறாங்க, நம்ம வாங்கலாம். அந்த மாதிரி வாங்குறதுக்கான பிராப்தம் மகரத்துக்கு ரொம்பவே அதிகம், அது சொல்கிறேன். ஸோ ஒரு விரையும் சுப விரயம் அப்படின்றது நடக்கும், கவலைப்படாதீங்க. அந்த மாதிரி சொத்து சுகம் வாங்கலாம், வீடு வாசல் வாங்கலாம், தோட்டம் துறவு வாங்கலாம், வண்டி வாங்கினா வாங்கலாம், பிள்ளைங்களை ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கலாம், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலாம், பொண்ணுக்கு நகை நட்டு வாங்கலாம். இப்படி பல நல்ல விஷயங்கள், பல சுப விரயங்கள் நடக்கும் அப்படின்றதுல ஐயமே இல்லை. இது மகரத்துக்கு குரு பகவான் செய்யக்கூடிய நல்லது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பாத சனியில இருக்கீங்க. ஸோ சனி பகவான் முழுசும் உங்களை விட்டுட்டு போல, எழுபத்தஞ்சு சதவீதம் உங்களை விட்டுட்டு போயிட்டாரு. இன்னும் இருபத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு கெடுபலன்கள் கொடுக்க தான் போறாரு. ஒரு கிணறு முக்காவாசி தாண்டிட்டீங்க, இன்னும் கால்வாசி தான் இருக்கு. இருந்தாலும் சனி பகவான் இந்த ரெண்டரை வருஷத்துல லைட்டா உங்களை வறுத்தெடுக்க ரெடியா இருந்தாலும் குரு பகவான் காப்பாத்திடுவாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் பாவம் மிதுனம். அப்ப அஞ்சாம் பாவத்துல வரக்கூடிய குருவை என்ன சொல்றாங்க அப்படின்னா அதிர்ஷ்ட குரு அப்படின்னு சொல்றாங்க. அதிர்ஷ்ட குரு அப்படின்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னா அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணியம் அதாவது பூர்வ ஜென்மத்துல நீங்க பண்ண நிறைய நற்பலன்கள் அப்படின்றது இருக்கும் இல்லையா. நம்ம தெரிஞ்சு செஞ்சோமோ தெரியாம செஞ்சோமோ, அறிஞ்சு செஞ்சோமோ அறியாம செஞ்சோமோ, புரிஞ்சு செஞ்சோமோ புரியாம செஞ்சோமோ, நம்ம நல்லதுன்னு செஞ்சிருப்போம் ஏதாவது இல்லைங்களா, கெட்டதுன்னு அந்த மாதிரி செஞ்சிருப்போம், அது வேற. ஆக நம்ம செஞ்ச நல்லது அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கான பலன்களை தரத்துக்கு ரெடியா இருக்காரு இப்ப குரு பகவான், அதிர்ஷ்ட குருவா வரக்கூடியவர். அப்ப நீங்க பூர்வ ஜென்மங்கள்ல செஞ்ச அத்துணை நல்லதுக்குமான நற்பலன்கள் இந்த ஒரு வருஷம் அவர் கொடுத்துருவார். இது ஒரு பெரிய பிளஸ் இல்லையா. அப்ப நம்மளுக்கு வந்து பாருங்க பாத சனியில ஒரு வருஷம் ஓடிடும். பாத சனியே பெருசா காம்ப்ளிகேஷன் கிடையாது, இருந்தாலும் அதுலயும் ஒரு வருஷம் சூப்பர் டூப்பரா ஓடிடும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அதிர்ஷ்ட குருவா வந்து குரு பகவான் ஒன்னாம் பாவம் ஜென்மத்தை பார்க்குறார். அப்ப கும்பராசி அன்பர்கள் ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்டா மாறுவீங்க, ரொம்ப பொறுப்பு, ரொம்ப வந்து பாருங்க நிதானமான பேச்சு, தெளிவான பேச்சு, புத்திசாலித்தனமான முடிவு, இறை வழிபாடு நிறைய செய்யறது, நாலு பேருக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது, நம்மளே ரொம்ப நல்லவங்களா மாறுறது, இப்படி பல மாற்றங்கள் அப்படின்றது குரு பார்வையினால நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அதிர்ஷ்ட குருவா வந்து ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். ஸோ பாக்கியஸ்தானத்தை பார்க்குற குருனால நம்மளுக்கு நிறைய பாக்கியங்கள் அப்படின்றது வரும். அப்ப எது தொட்டாலும் தொடங்கலப்பா அப்படின்ற காலகட்டம் தானே ஏறக்குறைய அஞ்சு வருஷமா இருந்துச்சு. அந்த காலகட்டம் பரவாயில்லப்பா, மொத முறை போன வேலை ஆகலை, ரெண்டாவது முறை போன டக்குன்னு நடந்துருச்சுப்பா, இது உண்மைதானான்னு எனக்கே சந்தேகமா இருக்கு அப்படின்னு நம்மளே யோசிப்போம். So fortune in all aspect, good luck in all aspect, positivity in all aspect, இதை வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் நம்மளுக்கு கொடுத்துருவாரு அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க இந்த அதிர்ஷ்ட குரு வந்து பதினோராம் பாவம் லாபஸ்தானத்தை பார்க்குறார். லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால கும்பம் நீங்க செய்யற தொழில இந்த ஒரு வருஷம் கண்டிப்பா நீங்க என்ன வேலை செஞ்சாலும் அதுல லாபம் அப்படின்றது உறுதி, கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். இது வந்து குரு பகவான் கண்டிப்பா கொடுத்துருவாரு. சனி கெடுப்பாரு, குரு கொடுப்பாரு. கவலைப்படவே வேண்டாம். குருவனோட பார்வை உங்களுக்கு கொடுத்துரும், நீங்க கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? ஸோ கும்பம் இந்த ஒரு வருஷம் குரு உங்களை காப்பாத்திட்டே இருப்பாரு, don't worry. அடுத்து வந்து பாருங்க மீனராசி அன்பர்கள். மீனராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஜென்ம சனியில இருக்கீங்க. ஜென்ம சனியில இருக்கிறதுனால அவர் நம்மளை இப்ப ஃப்ரை பண்ணிட்டே தான் இருக்காரு. அவர் வந்து நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் கொடுத்துட்டே தான் இருக்காரு. குரு பகவான் வந்து பாருங்க உங்களுக்கு நாலாம் பாவம், அதாவது சுகஸ்தானத்துல குரு இருக்கார், சுக தாயார் ஸ்தானத்துல குரு இருக்கார். இப்ப இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சுககுரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ம சனி காலகட்டத்திலயும் ஒரு வருஷம் ஃப்ரீயா இருக்கும். சனி நம்மளை விட்டு போயிட்டாரோன்னு நம்மளுக்கு தோணுது. சனி பெருசா நம்மளுக்கு எடுக்கவே இல்லையே, என்ன அர்த்தம், அவர் என்ன ஆனாரு அப்படின்னு நம்ம மனசே வந்து கேட்கும். அந்த மாதிரி குரு நம்மளை காப்பாத்துவாரு அப்படின்னு அர்த்தம். ஒரு வருஷம் காப்பாத்துவாரு, அதுக்கப்புறம் திருப்பி வந்து சனி நம்மளை ஃப்ரை பண்ண ஆரம்பிப்பாரு. ஆக நம்ம சனி வந்து நம்மளை ஒன்றும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுன்னு நிறைய கடன் வாங்கிடுறது, பெரிய லெவல்ல ஒரு பங்களா வாங்கிடுறது, தொழில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, பல இடத்துல பிரான்சஸ் எடுக்கிறது, அதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. ஏன்னா சனி பகவான் முழுசும் நம்மளை விட்டுட்டு போகும்போது தான் நம்ம அதெல்லாம் செய்யணும். எடுத்த வைக்கிற ஒவ்வொரு அடியிலையும் கவனம் அப்படின்றது தேவை, மறந்துடாதீங்க. குரு சப்போர்ட்டிவா தான் இருக்க போறாரு. இருந்தாலும் சனி கொடுக்க யார் தடுப்பா, சனி தடுக்க யார் கொடுப்பார் அப்படிம்பாங்க. அந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்ப சுககுருவா இருக்காரு. சுககுருவா இருந்து இவர் எட்டாம் பாவத்தை பார்க்கிறார், துஷ்தானத்தை பார்க்கிறார். அப்ப மீனராசி அன்பர்கள் நீங்க வந்து பாருங்க, நிறைய மீனராசி அன்பர்கள் பெரும்பாலும் அசிங்கப்பட்டிருப்பீங்க, அவமானப்பட்டிருப்பீங்க. அவ சொல், அவ பேர், சொசைட்டில ஒரு தலைகுனிவு, மரியாதையின்மை, நிறைய பேர் நம்மள வில்ல மாதிரி பார்த்தாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து அதை வந்து நல்லிஃபை பண்ணுவாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி பேசக்கூடிய வாயெல்லாம் அடங்கும், நம்மளை வந்து ஒரு கேவலமா பார்க்கக்கூடிய பார்வையெல்லாம் ஓயும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ்ஸுங்க. அடுத்து வந்து சுககுரு வந்து பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அங்க ஜென்ம சனி தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார். அப்ப தொழிலை அவர் கெடுப்பார். இவரு சுககுரு வந்து தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார். அப்ப இவர் தொழிலை வந்து மேன்மைப்படுத்துவார். அப்பனா என்ன அர்த்தம்? சனி பகவான் பல்ல நோண்டுவார் நம்மளை போட்டு அதுக்குள்ள மண்ணுக்குள்ள மூடி வைக்கிறதுக்கு. இவரு அந்த மூடுறதுக்கு முன்னாடி நம்ம கையை பிடிச்சி இழுத்துருவார். ஸோ நம்ம மண்ணுக்குள்ள போகவே மாட்டோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அவர் கெடுக்க பார்ப்பார், இவர் காப்பாற்றுவார். அப்படிதான் அர்த்தம் வச்சுக்கணும் நீங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்து சுககுரு வந்து பன்னெண்டாம் பாவம் விரயஸ்தானத்தை பார்க்கிறார். விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு பல விரயங்கள், பல செலவுகள் அப்படின்றது வரும். ஆனா அந்த செலவு, அந்த விரயம் சுப விரயமா இருக்கும், சுப செலவா இருக்கும். சுப செலவு, சுப விரயம் நான் முதலே பேசும்போது சொன்னேன், ஒரு வீடு வாங்க போறீங்கன்னா பங்களா வாங்கிடக்கூடாது. நம்மளால எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் வாங்கணும். ஏன்னா நம்ம இப்போ வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் கொடுக்குறாங்க, அதனால நான் ஜாக்குவார் வாங்கிடுறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் கொடுக்குறாங்க, அதனால நான் ஒரு பெரிய பென்ஸ் வாங்கிடுறேன் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஏன்னா சனி முழுசும் விட்டுட்டு போகும்போது நீங்கள் அதெல்லாம் யோசிக்கலாம். சனி பகவான் ஒரு வருஷம் அவர் கொஞ்சம் அமைதியா இருக்காரு. குருனோட ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆளுமையினால.
அவரு ஓயலை, அவரு உங்களை விட்டு போகலை அப்படின்றத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக மீனம் சனி கெடுப்பார், குரு கொடுப்பார். ஸோ நல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஆக இப்போ நம்ம மூணு ராசி பேசுகிறோம். மூணு ராசியில எது எதுக்கு சூப்பர் டூப்பராக இருக்குது அப்படின்னா நம்ம மகரமும் மகரம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது எந்த ராசி அப்படின்னா மகர ராசி. மொதல் ரிஷபம், ரெண்டாவது துலாம், மூணாவது மகராசி. சரி, கும்பம். கும்பம் வந்து பாருங்க லாப குருவாக இருக்கிறதுனால ஒரு வருஷம் நல்லா இருக்கு, அபவ் ஆவரேஜ் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? மீனம் இவர் சுககுருவாக இருந்தாலும் ஆவரேஜ் அப்படின்னு தான் சொல்லணும். பெரிய லெவலில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது மீனமும் வேண்டாம், கும்பமும் வேண்டாம். ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை ஞாபகம் வச்சுட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி மீனமானா இருக்கட்டும், கும்பமானா இருக்கட்டும், உங்களுக்கு குருவுக்கு நீங்கள் பெருசாக வந்து ஒரு பரிகாரம் அப்படின்னு பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து பாருங்க, கும்பம் ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம், கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்க ஆதி கும்பேஸ்வரர் ஆலயத்துக்கு போயிட்டு கும்பேஸ்வரரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அது உன்னதமான பலன்களை கொடுக்கும். ஈசனை வழிபாடு பண்ண போகும்போது வெறும் கையோட போகாதீங்க. கண்டிப்பாக ஒரு ஐம்பது எம்எல் ஆன நெய் எடுத்துகிட்டு போங்க. கர்ப்ப கிரகத்தில் இருக்க விளக்குக்கு அந்த புரோகிதர்கிட்ட கொடுத்து அந்த நெய்யை ஊற்ற சொல்லுங்க. நெய் ஊற்றும் போது அந்த விளக்கு நல்ல சுடர் விட்டு எரியும். அந்த சுடர் விட்டு எரியிற விளக்குனோட ஜோதியில வந்து பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரனை ஆத்மார்த்தமாக பார்த்துட்டு வாங்க, நிறைய நல்லது நடக்கும். இது கும்பத்துக்கு. அதே மாதிரி மீன ராசி அன்பர்கள் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கால பைரவனை வழிபாடு பண்ணுங்க. கால பைரவனை கால பைரவாஷ்டகம் அப்படின்ற ஒரு பதிவு இருக்கு. காசிகா புராதிநாத கால பைர வம்பஜே அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டான்ஸாகவும் முடியும். அந்த கால பைரவாஷ்டகம் நீங்க பாராயணம் பண்றீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது நடக்கும். இந்த ஒரு வருஷம் குரு காப்பாத்துவாரு. கும்பமா இருந்தாலும் அதே மாதிரி நீங்க மீனமா இருந்தாலும் அதுக்கும் மேல உங்களை அதாவது பெர்மனண்டா இந்த சனி கிட்ட இருந்து காப்பாத்துறது இந்த பதி இந்த பரிகாரங்களை நீங்க செய்யும் போது பெர்மனண்டா சனியினோட ஒரு வீரியம், தாக்குதல், பாதிப்பு அப்படின்றது சாலிடா இருக்காது. வாழ்த்துக்கள்.